This is John Jebaraj. முழுதோனே என்கிற ஒரு புதிய பாடலை நாங்கள் ரிலீஸ் பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷப்படுறோம். இந்த பாடலை நீங்கள் எதிர்பார்ப்போட ஜெபத்தோட எதிர்பாருங்க.
முழுதோனே முழுதோனே, நன்றி சொல்லிட வார்த்தை இல்லையால் கண்ணீரை நன்றியாக்கி.
தன் மனைவிக்கு துரோகம் செய்து பாலியல் கள்ளத்தொடர்பு காரணமாக சில குடும்பங்களின் நிம்மதியை தொலைத்த ஜான் ஜெபராஜ், அதை தட்டி கேட்டதனால் பயந்து ஓடி ஒளிந்த ஜான் ஜெபராஜ் தற்போது மீண்டும் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் மறுபடியும் கடவுள் பெயரை பயன்படுத்தி சம்பாத்தியத்தை தொடங்குவதற்காக புதிதாக ஒரு பாடலை வெளியிடுகிறார். அதற்கான அறிவிப்பை சமீபத்தில் வெளியிட்டிருந்தார். வேதாகமத்துக்கு முரணாக, வேதாகமத்துக்கு எதிராக, கடவுளுக்கு எதிராக இவ்வளவு குற்றச் செயல்களை துணிகரமாக செய்து கொண்டே அதிலிருந்து மனம் திரும்பாமலே துணிகரமாக நான் கடவுளுக்கு பாடல் இயற்றுகிறேன், கடவுளை புகழ்கிறேன் என்கின்ற பெயரிலே எப்படி இவ்வளவு துணிகரமாக செயல்பட முடிகிறது என்றால், அவன் உருவாக்கி வைத்திருக்கின்ற ரசிகர்கள் கூட்டம், வேதமறிய அறிவில்களாக ஜான் ஜெபராஜ் உள்ளிட்ட கள்ளப்போதகர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள்தான் இதற்கு காரணம். இதற்கு உதாரணமாக ஜான் ஜெபராஜுடைய இந்த பாடல் அறிவிப்பு, அதுக்கு கீழே உள்ள சில அவனுடைய ரசிக குஞ்சுகளின் கமெண்ட்ஸுகளை பார்க்க நேர்ந்தது. அதில் உள்ள சில கமெண்ட்களை நீங்கள் படித்தால் புரிந்து கொள்ள முடியும் இந்த ஜான் ஜெபராஜுடைய ரசிகர்கள் எவ்வளவு கேவலமானவர்கள். இவர்களை நம்பித்தான் பல்லாயிரக்கணக்கான கேவலமான மனநிலை உள்ள ரசிகர்கள், கடவுள் யார் என்று தெரியாத இந்த ரசிகர்கள், இவர்களை நம்பித்தான் ஜான் ஜெபராஜ் மீண்டும் கடவுளை வைத்து வியாபாரம் பண்ண துணிகரமாக வருகிறார். ஜான் ஜெபராஜை பார்த்து ஒருவர் கேட்கிறார், உங்களால் மட்டும் எப்படி இந்த சிறிய வயதிலே முன்னேற முடிகிறது? ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலிருந்து உங்களை பார்க்கிறேன், எல்லாவற்றையும் தாண்டி எப்படி உயர்கிறீர்கள்? தயவு செய்து இந்த ரகசியத்தை சொல்லுங்கள், நானும் வாழ்க்கையிலே முன்னேற விரும்புகிறேன், ப்ளீஸ் சொல்லுங்கள். அதற்கு ஒரு ஹார்ட். அதாவது ஜான் ஜெபராஜ் இந்த சிறிய வயதிலே பெரிய அளவிலே முன்னேறி விட்டாராம், எல்லாவற்றையும் தாண்டி உயர்ந்து விட்டாராம். இது இவருக்கு பார்ப்பதற்கு வியப்பாக இருக்கிறதா, இதை போல இவரும் உயர வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகிறார். பாருங்கள், கிறிஸ்தவன் என்கின்ற பெயரை தரித்து கொண்டு நித்யானந்தா போல நடத்தை கெட்டவனாக இருக்கிறவனை பார்த்து நீங்கள் உயர்ந்திருக்கிறீர்கள், நானும் உங்களைப் போல உயர வேண்டும் என்று சொல்லி ஒரு ரசிகன் ஆசைப்படுகிறான் என்று சொன்னால் இவன் எவ்வளவு கேவலமானவனாக இருக்க வேண்டும். அப்போ இவர்களுக்கு சுய ஒழுக்கம் இங்கே முக்கியமில்லை. பரிசுத்தமாக வாழ வேண்டும், தேவன் விரும்புகிறபடி வாழ வேண்டும், தேவனுக்கேற்ற நடக்கை உள்ளவனாக மாற வேண்டும், நல்ல குணங்களை உடையவனாக மாற வேண்டும் என்கிறதல்ல முக்கியம். ஜான் ஜெபராஜை போல உயர வேண்டும், அதாவது புகழ் புகழடைய வேண்டும், பணம் சம்பாதிக்க வேண்டும். ஆகவே தான் அதை பார்த்து வியந்து வியப்படைகிறார்கள். அண்ணா, நீங்கள் இந்த சிறு வயதில் எப்படி உயர்ந்திருக்கிறீர்கள்?
இவ்வளவு எல்லா பிரச்சனைகள் வந்தாலும் அதை தாண்டி எப்படி உயர்கிறீர்கள், கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் என்று சொல்லி ஒருத்தன் ஆச்சரியப்படுகிறான். அடுத்ததாக அவனுடைய ரசிக குஞ்சிலே ஒருத்தன் கேள்வி கேட்டிருக்கிறான். குறை சொன்ன டேஸ் பசங்க, ஒரு கெட்ட வார்த்தை உபயோகப்படுத்தி இருக்கிறார். குறை சொன்ன அந்த டேஸ் பசங்க எல்லாருக்கும் முன்பாகவும் மீண்டும் புது பாடலை பாடிய அன்பு தம்பி ஜான் அவர்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியுடன் நன்றி செலுத்துகிறேன். நான் குறையுள்ள கிறிஸ்தவனாக இருந்தாலும் உங்கள் மீது அதிக அன்பு எனக்குண்டு. இன்னும் பல பாடல்கள் எழுதி நம் ராஜாவை உயர்த்துங்கள். ஏசப்பா என்னைக்கும் உங்க கூடத்தான் இருப்பாங்க, கவலைப்படாதீங்க. அடப்பாவிகளா. குறை சொன்னவர்கள், அதாவது குறை, இவர் குறை சொன்னது என்று சொன்னால் ஜான் ஜெபராஜ் தவறான உபதேசத்திலே இருக்கிறார், மக்களை ஏமாற்றுகிறார், இப்பொழுது அவருடைய குடும்பத்துக்கே துரோகம் செய்து விட்டார், இதிலிருந்து அவன் மனம் திரும்ப வேண்டும், ஊழியம் ஊழியம் செய்கிறேன் என்கின்ற பேரில் மக்களை ஏமாற்றக்கூடாது என்று சொல்லி வேதாகம அடிப்படையில் ஆலோசனை சொல்லுகிறவர்களெல்லாம் குறை சொன்னவர்கள், அவர்களுக்கு ஒரு கெட்ட வார்த்தை டேஸ் பசங்க என்று சொல்லி அவர்களுக்கு முன்பாக ஜான் ஜெபராஜ் புதிய பாடலை எழுதி குறை சொன்னவர்களை வெட்கப்படுத்தி விட்டார் என்கிறது போல எழுதுகிறார். அன்புக்குரியவர்களே, எப்படி இருக்கிறது? இன்னொருத்தர் சில வேதாகம வசனங்களை ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக பதிவிட்டிருக்கிறார்கள். பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். அதாவது ஜான் ஜெபராஜை பார்த்து கடவுள் சொல்லுகிறது போல, நான் உன்னை தாங்குவேன். அடுத்து, இதோ உன்மேல் எரிச்சலாயிருக்கிற யாவரும் வெட்கி லட்சையடைவார்கள். அதாவது ஜான் ஜெபராஜ் மீது எல்லாரும் எரிச்சலாக இருக்கிறார்களாம், அவர்கள் வெட்கப்பட்டு லட்சையடைந்து போவார்களாம். உன்னோட வழக்காடுகிறவர்கள் நாசமாகி ஒன்றுமில்லாமல் போவார்கள் என்று சொல்லி பழைய ஏற்பாட்டிலே வேறு கான்டெக்ஸ்டிலே வேறு சூழமையிலே சொல்லப்பட்ட வசனங்களை ஜான் ஜெபராஜுக்கு ஆதரவாக எடுத்து பதிவிட்டு ஜான் ஜெபராஜ் செய்கிறது தவறு, கள்ள ஊழியன் என்று சொல்லி உண்மையை பேசுகிறவர்களுக்கு எதிராக பயன்படுத்துகிறார்கள். அன்புக்குரியவர்களே, இதெல்லாம் எப்படி இருக்கிறது தெரியுமா? ஏரோது என்கின்ற ஒரு தேவ ஊழியன் இருந்தான். என்னது ஏரோது தேவ ஊழியனா? ஏரோது என்கிறவன் ஆளுகிறவனாக இருந்தான். ஆளுகை செய்கிறவர்களை வேதம் தேவ ஊழியர்கள் என்று சொல்லுகிறது. ரோமர் புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் அதிகாரத்தில் உள்ளவர்களை தேவ ஊழியர்கள் என்று சொல்லுகிறது. காரணம், அதிகாரம் தேவனால் கொடுக்கப்பட்டது. அப்போ அப்படிப்பட்ட அந்த ஏரோது என்கின்ற தேவ ஊழியன் அடுத்தவன் மனைவியை எடுத்துக்கொண்டான். இப்பொழுது ஜான் ஜெபராஜ் அடுத்தவர்களுடைய மனைவியை எடுத்துக்கொண்டான் அல்லவா, அதே போல ஏரோதும் அடுத்தவனுடைய மனைவி, அதுவும் சொந்த சகோதரனுடைய மனைவி பிலிப்புவனுடைய மனைவியை எடுத்துக்கொண்டான். இதை அன்றைக்கு இருந்த நல்ல தேவ ஊழியன், ஏரோது ஒரு கள்ள தேவ ஊழியன், யோவான் ஒரு நல்ல தேவ ஊழியன், நல்ல தேவ ஊழியன் இது தவறு என்று சொல்லி கண்டிக்கிறார்.
இப்படி பண்ணக்கூடாது, ஆட்சியிலே அது இருந்து கொண்டு நீ உன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருக்கிறாய், இது தவறு என்று சொல்லி யோவான் அடுத்தவனுடைய மனைவி எடுத்தவனை கண்டிக்கிறான். ஆகையால் இந்த ஏரோது என்னை நீ எப்படி பேசலாம் என்று சொல்லி பிடித்து ஜெயிலே போடுகிறான். அன்புக்குரியவர்களே, அன்றைக்கு இந்த ஏரோதோடு கூட இருந்தவர்கள் எப்படி பேசியிருப்பார்கள்? இன்றைக்கு ஜான் ஜெபராஜுடைய ரசிகர்கள் எப்படி பேசினார்களோ அதே போல் தான் பேசியிருப்பார்கள். யோவான் குறை சொல்லுகிறவன், அவனை குறை சொல்லுகிறவர்கள் எல்லாம் அழிந்து போவார்கள் என்று சொல்லி ஏரோது கூட இருக்கிறவர்கள் ஜால்ரா தட்டி இருப்பார்கள் அல்லவா? அதுதான் இன்றைக்கு ஜான் ஜெபராஜோடு இருக்கிறவர்கள் சொல்லுகிறார்கள். இப்போ ஏரோதுவோடு கூட இருந்தவர்கள் பார்வையிலே யார் இங்கே குற்றவாளிகள்? தவறு செய்த ஏரோது அல்ல, அந்த தவறை சுட்டி காட்டிய யோவான். அதே போலத்தான் இன்றைக்கு ஜான் ஜெபராஜோடு கூட இருக்கிறவர்கள் அல்லது ஜான் ஜெபராஜோட ரசிகர்கள், அவர்களுக்கு யார் குற்றவாளிகளாக தெரிகிறார்கள்? ஜான் ஜெபராஜ் குற்றவாளியாக தெரியவில்லை. ஜான் ஜெபராஜ் அவர்களுடைய தலைவன். இப்போ ஜான் ஜெபராஜ் செய்கிற தவறை சுட்டி காட்டியவர்கள் யோவானை போன்றவர்கள், யோவானை போல தவறை சுட்டி காட்டுகிறவர்கள், இது நியாயம் அல்ல என்று சொல்லி உண்மையை பேசுகிறவர்கள், அவர்களெல்லாம் குற்றவாளிகள். அவர்களெல்லாம் ஜான் ஜெபராஜ் மேல் பொறாமையோடும் எரிச்சலோடும் இருக்கிறார்களாம். என்ன நியாயம்? கொரிந்து சபையிலே ஒரு தன் தகப்பனுடைய மனைவியை எடுத்துக்கொண்டிருந்தான். அடுத்த தன்னுடைய தகப்பன் மனை மனைவியாக வைத்திருந்தவளை இவன் மகன் எடுத்து வைத்துக் கொண்டான். அடுத்தவருடைய மனைவி இவன் எடுத்து வைத்துக் கொண்டார். அதை பவுல் கேள்விப்பட்டு, இப்படிப்பட்டவனை ஏன் உங்களுடைய சபையிலிருந்து வைத்திருக்கிறீர்கள், அவனை நீக்குங்கள், அவனை நான் சாத்தானுக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொன்னார். அந்த பவுல் இன்றைக்கு இருந்திருந்தால் இந்த கிறிஸ்தவ சமுதாயத்தை பார்த்து என்ன சொல்லியிருப்பார்? ஜான் ஜெபராஜ் என்கின்ற அடுத்த குடும்பத்தை கெடுத்த, அடுத்த குடும்பத்து பெண்களை எடுத்த, தன்னுடைய மனைவியை தள்ளி வைத்திருக்கிற ஜான் ஜெபராஜை ஏன் கிறிஸ்தவ சமூகத்தில் வைத்திருக்கிறீர்கள், அவனை தள்ளிவிடுங்கள், அவனை நான் சாத்தானுக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லியிருப்பார் அல்லவா? அப்படியானால் இந்த ஜான் ஜெபராஜுடைய ரசிகர்கள் அந்த பவுலை எப்படி திட்டியிருப்பார்கள்? இதை போலதான் திட்டியிருப்பார்கள். குறை சொன்ன டேஸ் பவுல் முன்பதாகவும் ஜான் ஜெபராஜ் புது பாடலை எழுதிவிட்டார், எரிச்சலாயிருக்கிற பவுல் ஆகவே குறை சொல்லுகிறார், அடுத்தவருடைய மனைவி எடுத்துக்கொள்வது என்ன தவறா, அதற்கு அதுக்கு பவுல் குறை சொல்ல வேண்டும் என்று சொல்லி, ஒருவேளை பவுல் இன்றைக்கு உயிரோடு இருந்து பவுல் கண்டித்திருந்தாலும் இதைத்தான் சொல்லியிருப்பார்கள். காரணம், இவர்களுக்கு பவுல் சொன்னதோ இயேசு கிறிஸ்து சொன்னதோ கூட முக்கியம் கிடையாது. ஜான் ஜெபராஜ் அவன் அவனுடைய ரசிகர்கள் நாங்கள். ஜான் ஜெபராஜ் எவ்வளவு என்ன தவறு செய்தாலும் ஜான் ஜெபராஜ் என்ன சொல்லுகிறானோ அதுதான் எங்கள் தெய்வ வாக்கு என்று சொல்லி வாழ்கிறவர்கள். அன்புக்குரியவர்கள், இது ஜான் ஜெபராஜ் ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா கள்ள ஊழியர்களும் ரசிகர்களாக இருக்கிறீர்கள். மோகன்சியோட ரசிகர்களுக்கும் இது பொருந்தும். மோகன்சியோட ரசிகர்களுக்கும் மோகன்சி சொல்வதுதான் வேத வாக்கு, கடவுளுடைய வார்த்தையோ வேதாகமோ அல்ல. அப்போ ஆகையால் தான் எவ்வளவு எவ்வளவு தூரம் அவர்கள் செய்கிற தவறுகள் அம்பலப்பட்டாலும், அதாவது கடவுள் அம்பலப்படுத்துகிறார். ஒவ்வொரு முறையும் கள்ள ஊழியர்களுடைய கள்ளத்தனங்களை ஆண்டவர் அம்பலப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார். நான் எத்தனை முறை மோகன்சியுடைய ஒவ்வொரு கள்ள தீர்க்க தரிசனம் இது கள்ள தீர்க்க தரிசனம் என்று ஆதாரத்தோடு நிரூபித்திருக்கிறேன். மோகன் சி லாசரஸ் கூட்டத்திலே அந்த அற்புதம் நடக்கவில்லை என்று சொல்லி ஆதாரப்பூர்வமாக நிரூபித்திருக்கிறேன். ஜான் ஜெபராஜ் எந்த அளவிற்கு வேதத்தை புரட்டுகிறான் என்று சொல்லி ஆதாரப்பூர்வமாக நிரூபித்திருக்கிறேன். தீர்க்க தரிசனம் என்கின்ற பெயரில் ஜான் ஜெபராஜ் எப்படியெல்லாம் ஏமாற்றுகிறான் என்று சொல்லி நிரூபித்திருக்கிறேன். ஆண்டவர் பல வழிகளிலே இந்த கள்ள ஊழியர்களை அம்பலப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார். ஆனாலும் கொஞ்சம் கூட சொரணையே இல்லாமல் தொடர்ந்து தொடர்ந்து அவர்கள் மக்களை ஏமாற்றுகிறதற்காக கடவுள் பெயரை பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். கடவுள் பெயரிலே வியாபாரம் பண்ணி கொண்டுதான் இருக்கிறார்கள். காரணம் என்ன? அடி முட்டாள்களாகிய இந்த ரசிகர்கள், இவர்களை நம்பித்தான். இவர்கள் எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் திருந்த மாட்டார்கள். எவ்வளவுதான் கடவுள் பெயரில் எச்சரிப்பு கொடுத்தாலும் திருந்த மாட்டார்கள். இவர்கள் கடைசி வரைக்கும் நமக்கு அடிமைகளாகத்தான் இருப்பார்கள் என்கின்ற அவர்களுடைய நம்பிக்கை, இந்த திருட்டு ஊழியர்களின் கள்ள ஊழியர்களின் நம்பிக்கை காரணம் இந்த அடிமுட்டாள்கள், வேதமறிய அடிமுட்டாள்கள் ரசிகர்களாக அவர்களிடத்திலே இருக்கிறார்கள். இவர்கள் வேதத்தை வாசிப்பதும் இல்லை, கடவுளுக்கு அஞ்சுவதும் இல்லை. தங்களை என்டர்டெயின்மெண்ட் செய்வதற்கு ஜான் ஜெபராஜ் போன்ற ஒரு ஒருத்தர் வேண்டும். அதுதான் அவர்களுடைய இந்த ரசிக குஞ்சுகளின் நம்பிக்கை. ஆகையால் தான் கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் குடும்பத்தை நடத்த அறியாதவனாக இருந்து கொண்டே, மனைவியை பிரிந்த நிலைமையில் இருந்து கொண்டே, தான் செய்த தவறுகளுக்கு எந்தவித வருத்தமோ மன்னிப்போ கேட்காமலேயே நான் கடவுளுக்காக பாடல் இயற்றுகிறேன் என்று சொல்லி வந்து நிற்கிறார். அன்புக்குரியவர்களை சிந்தித்து பாருங்கள். ஆண்டவர் சொல்லுகிறார், உன் உன்னுடைய பாட்டு எதற்கு எனக்கு வேண்டும்? உன்னுடைய பாட்டு இரைச்சல் இதெல்லாவற்றையும் என்னை விட்டு அகற்று என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களை, நீங்கள் பாடுவது ஆண்டவருக்கு தேவையில்லை. எதற்கு ஆண்டவருக்கு பாடு? உங்கள் நீங்கள் பாட்டு பாடினாலும் ஏதோ ஆண்டவர் ஏதோ ஆண்டவருக்கு ஏதோ இசைக்கு மேல் ஒரு பைத்தியம் போலவும், உங்கள் இசையை கேட்காமல் அவரால் இருக்க முடியாது போலவும் என்ன நினைக்கிறீர்கள்? ஆண்டவர் இருதயத்தை பார்க்கிறார். அவர்களுடைய உதடுகள் கனம் பண்ணுகிறது, இருதயமோ எனக்கு தூரமாக இருக்கிறதா? உன்னுடைய பாட்டுகளின் இரைச்சலை என்னை விட்டு அகற்று என்று சொல்லுகிறார். அருவருப்பான மனிதர்கள், கடவுளை குறித்த எந்தவித அறிவும் இல்லாமல் கடவுளுக்கு எதிராக துணிந்து துரோகம் செய்து கடவுள் மேல் விசுவாசமற்றவர்களாய் கள்ள ஊழியர்களுக்கு ரசிகர்களாய் இருந்து கொண்டு ஏதோ கடவுளை புகழ்ந்து பாட்டு பாடினால் அவன் தேவ ஊழியனாகி விடுகிறான் என்கின்ற நம்பிக்கையிலே மிதந்து கிடக்கிற அறிவு கெட்டவர்களே, கொஞ்சமாகிலும் சொரணை உள்ளவர்களாகுங்கள். கள்ள ஊழியர்களை விட்டு தேவன் பக்கம் வாருங்கள்.